வாய்ப்பு கிடைச்சப்பெல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டு சரவணன் கிட்ட உண்மையை சொல்லாம கடைசி நேரத்துல சரவணன் கிட்ட வசமா மாட்டிக்கிட்டு இப்ப வேற வழியே இல்லாம தங்கமயில் வந்து வீட்டை விட்டு வெளியே போறதை பாக்குறதுக்கு பாவமா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுல ராஜி வந்து வீட்டுல இருக்கிறப்ப மேக்கப்லாம் ரொம்பவே அதிகமா போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே மீனா வந்து ராஜி கிட்ட, என்ன ராஜி இன்னைக்கு எங்கேயும் வெளியே போறீங்களா, என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, இவ்வளவு மேக்கப் போட்டுட்டு இருக்கிற அப்படி சொல்லி கேக்குறாங்க. வெளியெல்லாம் எங்கேயும் போலக்கா, இன்னைக்கு பைக்கை கொண்டு வந்து தராங்க, போட்டோலாம் எடுப்பேன்னு சொன்னாங்க, அதனாலதான் மேக்கப்லாம் போட்டுட்டு இருக்கிறேன் அப்படி சொல்லி ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ இன்னைக்கு தான் பைக் வரப்போதா, அப்ப நீங்க கதிர் எங்க போய் ரைடு போறக்கா பிளான் பண்ணிருக்கீங்க, முன்னாடியே அதெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருப்பீங்களே, எப்போ போறீங்க அப்படி சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கதிர் கூட ரைடுக்கு போகணும்லாம் ஆசை இல்ல, கதிருக்கு பைக் தேவைப்பட்டுச்சு, அதனால தான் நான் வந்து போட்டியில பார்ட்டிசிபேட் பண்ணி பைக்கை வின் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சேன், மத்தபடி எனக்கு கதிர் கூட ரைடு போகணும்லாம் ஆசை இல்ல அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து ஏதோ கதிரே பிடிக்காத மாதிரி ஏதோ கதிர் கிட்ட போட்ட சவால ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பைக்கை ஜெயிச்ச மாதிரி வந்து மீனா கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ராஜி வந்து இப்படி ஏமாத்துற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே மீனாவுக்கு நல்லாவே தெரியுது, ராஜி வெளிப்படையா சொல்லனாலும் ராஜிக்கு வந்து கதிர் மேல நிறையவே பாசம் இருக்கு. கதிரும் அதே அளவு பாசத்தை காட்டாதனாலதான் ராஜி வந்து இவங்களோட அன்பையுமே வெளிப்படுத்தாம இருக்கிறாங்க அப்படிங்கறத மீனாவுமே புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி வந்துட்டு ராஜி இன்னைக்கு பைக் வாங்க போது அதனால அதுக்காக பொங்கல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோமதி ரெண்டு பேருமே சேர்ந்து பொங்கல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு தங்கமயிலுமே அங்க வந்துடுறாங்க. ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மீனாவுக்கே தெரியுது, என்னக்கா நீங்க என்ன இன்னைக்கு வேலைக்கு போலையா, எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்க என்ன வேலைக்கு போகாம இருக்கிறீங்க, இன்னைக்கு லீவ் போட்டீங்களா, ராஜி பைக் எடுக்கிறனால தான் இன்னைக்கு லீவ் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சுங்கிறதே தெரியாம மீனா வந்து தங்கமயில கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் கோமதி வந்து தங்கமயில் ஒன்னும் வேலைக்கு லீவ் எல்லாம் போட கிடையாது, தங்கமயில் வந்து வேலையை விட்டே நின்றுச்சு, உனக்கு அந்த விஷயம் தெரியாதுல அப்படி சொல்லி கோமதி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பே தங்கமயில் வந்துட்டு நானானு ஒண்ணு இந்த முடிவெடுத்து இதெல்லாம் பண்ணல, மாமா தான் வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னாரு, அதனால தான் இந்த வேலை வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணி வீட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்லி தங்கமயிலுமே சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா நீ ஸ்கூலுக்கே போய்கிட்டு இருந்திருக்கலாம், காலையில ஒன்பது மணிக்கு போயிட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம், அந்த நல்ல வேலையை விட்டுவிட்டு அந்த வேலை பார்க்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில போய் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு நைட்டு வரைக்கும் வேலை பார்த்துட்டு லீவே கொடுக்காத வேலையில போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்ப அந்த வேலையுமே வேண்டாம்னு சொல்லி வீட்டுல வந்து உட்காந்துருக்கிற, உன்னை என்ன சொல்றதுன்னே எனக்கு புரியல அப்படி சொல்லி கோமதி வந்து தங்கமயில திட்டிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் மீனாவுக்கு வந்து தங்கமயில் மேல டவுட் தான் வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா இதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், தங்கமயில் அக்கா வந்து இதுலயும் ஏதாவது ஒரு உண்மையை மறைச்சிருப்பாங்க, கண்டிப்பா அந்த வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அதனாலதான் அவங்க வேலை பத்திர விஷயத்தை எதுவுமே வீட்டுல எதுவுமே சொல்லாம கடைசி வரைக்கும் அவங்க எங்க வேலை பார்க்கறாங்க என்ன வேலை பார்க்கறாங்கிறது தெரியாமயே போயிருச்சு. எப்படியோ வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொண்டு வராம இருந்தாலே சரி, மறுபடியும் தேவையில்லாம பிரச்சனை இழுத்துட்டு வந்து மாமா கிட்டே அத்தை கிட்டே மாட்டிக்காம இருந்தாலே போதும் சொல்லி தான் மீனாவுமே நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பைக்கை கொண்டுட்டு வந்தவங்க வந்து ராஜி ஊருக்கே வந்துடுறாங்க. எங்கனக்குள்ள வரணும்னு சொல்லி அட்ரஸ் எல்லாம் கேட்டுட்டு கரெக்டா அவங்களுமே வந்து பாண்டியன் வீட்டுக்கு வெளியே வந்து பைக்கை நிப்பாட்டிடுறாங்க. ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே வந்து வீட்டுக்கு வெளியே நின்று ராஜி பைக் வாங்க போறதை பாக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பைக்கை கொண்டு வந்தவங்களும் வந்து பைக்கோட கீ வந்து ராஜி கையில கொடுக்க போறாங்க. அவ்வளவு நேரம் அமைதியா நின்னுட்டு இருந்த ராஜி வந்து சாவி வாங்க போறப்ப கதிர் நீ கூட வந்து நில்ல, நீ தான் சாவி வாங்கணும் அப்படின்னு சொல்லி கதிரை கூப்பிட்டு இருக்காங்க. ராஜியை பார்த்து வெக்கப்படுற கதிர் வந்துட்டு இது உன்னோட பைக், நீ தான் வின் பண்ணிருக்க, அதெல்லாம் நீ தான் வாங்கணும், நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. அப்புறம் வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து வற்புறுத்தவும் வேற வழியே இல்லாம கதிருமே வந்து ராஜி கூட சேர்ந்து பைக்கையே வாங்கிக்கிறாரு. கோமதி வந்து சந்தோஷம் தாங்க முடியாம கோமதி வந்து சந்தோஷத்துல பைக்குக்கெல்லாம் ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல பைக்கை வந்து கதிருமே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாரு.
கண்டிப்பா இவன் நம்மளே தான் கூப்பிட்டு போவான்னு சொல்லி ராஜி வந்து ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாங்க. என்னதான் மீனா கிட்ட வந்து கதிரே கூப்பிட்டாலும் பைக்ல நான் போக மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தாலுமே ராஜி மனசுக்குள்ள வந்து கதிர் ஃபர்ஸ்டா நம்மள தான் கூப்பிட்டு போகணுங்கிற ஆசை எல்லாம் இருந்துச்சு. ராஜிமே வந்து அதை தான் விரும்புது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுமே கதிர் வந்துட்டு கொஞ்சம் கூட ராஜியை கண்டுக்காம ராஜியை விருப்பத்துங்கிறதுக்காகவே முத ஆளா ராஜியை கூட கூப்பிட்டு போகாம பழனி மாமாவை கூப்பிட்டுறாரு. கதிர் வந்து பழனியை கூப்பிட்டதுமே ராஜிக்கு பயங்கரமான கோவம் வருது. இவனுக்காக கஷ்டப்பட்டு நம்ம வந்து பைக்லாம் ஜெயிச்சுட்டு வந்து கொடுத்தோம்னா ஒரு வார்த்தை என்னை வரையான்னு சொல்லி யாராவது கூப்பிடுறானா, இதுக்கப்புறம் இவனே கூப்பிட்டாலும் நம்ம போக கூடாது அப்படின்னு சொல்லி ராஜி வந்து ரொம்பவே கோவமா ஓரமா நின்னுகிட்டு இருக்காங்க. சரி, முத ஆளா பழனியை கூட்டு போற கதிர் வந்துட்டு அடுத்த ரவுண்டாவது ராஜியை கூட்டு போவார்னு பார்த்தா ராஜியை தவிர வீட்டுல இருக்க எல்லாரையுமே வந்து பைக்ல கூட்டு போயிட்டு வந்துடுறாரு. கதிரோட அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு ராஜி வந்துட்டு கண்டிப்பா இதுக்கப்புறம் கதிர் கெஞ்சி கூப்பிட்டாலும் போகவே கூடாதுங்கிற முடிவோட டென்ஷன் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் ராஜிவே கூட்டு போகாத கதிர் வந்துட்டு பாண்டியனை கூப்பிட்டுட்டு கடையில இறக்கி விடுறதுக்காக போயிடுறாரு. கதிர் பைக்கோட வரதை பார்த்ததுமே செந்திலுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. கடையில இருக்கிற செந்தில கூப்பிட்டுக்கிட்டு கதிர் வந்துட்டு அப்பா கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டானே, அப்பா கிட்ட சொன்னீங்கன்னா கடையில இருக்க வேலையை தான் பார்க்க சொல்லுவாரு, நீங்க வாங்கினே நம்ம ஒரு ரைடு போலாம் அப்படி சொல்லிட்டு கதிர் செந்தில வந்து பைக் எடுத்துட்டு வெளியே கிளம்பிடுறாங்க. செந்திலுமே வந்துட்டு கதிர் கிட்ட பரவாயில்லடா, ராஜி சின்ன பிள்ளையா இருந்துகிட்டு இந்த வயசுலயே வந்து உன் மேல இவ்வளவு பாசமா, உனக்காக ஒரு லட்ச ரூபாய் பைக் எல்லாம் சம்பாரிச்சு கொடுத்துருக்குன்னா அதெல்லாம் ரொம்பவே பெரிய விஷயம். ஆமா நீயே ராஜி ஃபர்ஸ்ட் ரவுண்டு போனீங்களா இல்லையான்னு சொல்லி கேக்குறாரு. அப்பதான் கதிர் வந்துட்டு நானுமே மறந்துட்டேனே, அப்பயே கூட்டு போகணும்னு சொல்லி தான் நினைச்சேன், ஆனா மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற செந்தில் வந்து கதிர் பிடிச்சு திட்டி விட்டுறாரு. உனக்காக கஷ்டப்பட்டு ராஜி பைக் எல்லாம் வின் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கு, நீ ஃபர்ஸ்ட் ராஜி தானே கூப்பிட்டு போனோம், ஏன்டா அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி செந்திலுமே சத்தம் போடுறாரு. இன்னொரு பக்கம் கதிரோட அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்து ராஜி வந்து வீட்டுல பயங்கரமான கோவத்துல இருக்கிறாங்க. மீனாவை கூப்பிட்டு பேசுற ராஜி வந்துட்டு இந்த கதிருக்கு எவ்வளவு சேட்டை பாத்தீங்களாக்கா, வீட்டுல இருக்க எல்லாருமே ரவுண்டு கூட்டு போட்டு வந்துட்டான், ஆனா என்னைய மட்டும் கூப்பிட்டு போகவே இல்ல, இவனுக்காக நான் கஷ்டப்பட்டு பைக் ஜெயிச்சு கொடுத்தா என்னை ஒரு ஆளாவே மதிக்க மாட்டான், இவன் ஏன் இப்படி பண்றான், இவன் எப்பயுமே திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏ ராஜி நீ தானே சொன்ன கதிரே கூப்பிட்டாலும் நான் பைக்ல எல்லாம் போக மாட்டேன், அவன் கிட்ட போட்ட சவாலை ஜெயிக்கணுங்கிறக்காக தான் பைக் எல்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்படி தானே சொன்னேன், இப்போ என்னமோ கதிர் உன்னை பைக்ல கூட்டு போலங்கிறக்காக வருத்தப்பட்டு இருக்கிற, என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜி வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ராஜி கிட்ட அவங்களோட ஃபீலிங்ஸை யார்கிட்ட ஷேர் பண்றதுன்னே தெரியாம கோவமா வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல வந்து கோமதி சுகன்யா தங்கமயில் சொல்லிட்டு சொந்தக்காரங்க யார் யாருக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர சரவணன் வந்துட்டு இன்னைக்கு நான் வேலைக்கு போகலாமா, மதியானம் தான் வேலைக்கு போகணும், என் கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னோட ஓனருக்குலாம் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வரணும், அதனால நானும் தங்கமயிலும் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. எப்படியோ ஒரு வழியா சரவணன் மாமா மனசு மாறிட்டாரு போல, நம்ம மேல இருந்த கோவம் எல்லாம் குறைஞ்சிருச்சு, அதனால தான் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு நம்மளே கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரதுக்கு ஏன்டா ஏன்டா பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கீங்க, தாராளமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே வர தங்கமயில் வந்து ரொம்பவே சந்தோஷமா சரவணன் கிட்ட நான் கூட நீங்க என்கிட்ட கடைசி வரைக்கும் பேசவே மாட்டீங்க, இதே கோவத்தோட தான் இருப்பீங்கன்னு சொல்லி பயந்து போயிட்டேன் மாமா, ஆனா பரவாயில்ல நீங்க இவ்வளவு வேகமாவே மனசு மாறிட்டீங்க, இனிமேல் நான் உங்ககிட்ட எந்த ஒரு பொய்யுமே சொல்ல மாட்டேன் மாமா, நான் பண்ண எல்லா தப்புக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து சரவணன் ஏதோ மனசு மாறிட்டாருன்னு சொல்லி நம்பிக்கையோட இருந்தாங்க. அப்ப தங்கமயில் கிட்ட பேசுற சரவணன் வந்துட்டு நான் மனசு மாறிட்டேன்னு உங்ககிட்ட எப்ப சொன்னேன், நீ ஏன் எதுவும் கற்பனை பண்ணிட்டு இருக்காத, எனக்கு உன் மேல என்ன கோவம் சுத்தமா போகவே இல்ல, நீ ஏமாத்துனது ஏமாத்துனதான், நான் கண்டிப்பா அதுல இருந்து வெளியே வர மாட்டேன், நீ பண்ணது என்ன சின்ன விஷயமா அப்படின்னு சொல்லி மறுபடியுமே திட்டிட்டு இருக்காரு. அப்புறம் எதுக்கு என்னை பத்திரிக்கை வைக்கிறதுக்காக கூப்பிட்டீங்க, நீங்க மனசு மாதிரி தானே என்ன பத்திரிக்கை வைக்கிறதுக்காக கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி தங்கமயிலுமே கேக்குறாங்க. நான் பத்திரிக்கை வைக்க போறேன்னு சொன்னது எல்லாமே பொய், அம்மா அப்பா கிட்ட நான் இங்கதான் போறேன்னா சொல்லிட்டு போக முடியும், அதனாலதான் அவங்க கிட்ட எந்த ஒரு உண்மையுமே சொல்லாம பத்திரிக்கை வைக்க போறேன்னு சொல்லி போய் சொல்லியிருக்கேன். இப்ப நம்ம பத்திரிக்கை வைக்கலாம் போல உன்னோட காலேஜுக்கு தான் போக போறோம், உனக்கு சர்டிபிகேட் ரெடி பண்றதுக்காக உன்னோட காலேஜுக்கு தான் போக போறோம் அப்படின்னு சொல்லி சரவணன் சொன்னதுமே தங்கமயிலுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. இதுக்கு இவர் நம்ம கிட்ட பேசாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி தங்கமயில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமயில் வந்து யோசிச்சுக்கிட்டே எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறத பார்த்ததுமே சரவணனுக்கு பயங்கரமான கோவம் வருது. ஏற்கனவே நான் வேலைக்கு ஆஃப் டே லீவ் போட்டிருக்கேன், ஒழுங்கா என் கூட கிளம்பி வா, உன்னோட காலேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்திக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தங்கமயில் வந்துட்டு வீட்டுல எல்லாம் வேலை நிறைய கிடக்கு மாமா, காலேஜுக்கு வந்து நம்ம இன்னொரு நாள் கூட போய்க்கலாம், அரசியோட கல்யாண வேலை வேற வீட்டுல நிறைய போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் விட்டுவிட்டு நமக்கு இப்ப இந்த சர்டிபிகேட் வேலை தான் முக்கியமா, அதான் நான் இப்போதைக்கு வேலைக்கு போறது இல்லைன்னு முடிவாயிருச்சுல்ல, அரசியோட கல்யாணம் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் கூட நம்ம காலேஜுக்கு போய் சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில வந்துட்டு என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா சரவணன் வந்து அதெல்லாம் சுத்தமா கேட்கற மாதிரியே தெரியல. எனக்கு இன்னைக்கு ஒரு வேலையுமே கிடையாது, அரசி கல்யாண வேலை எல்லாம் வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பாத்துக்குவாங்க, நீ தான் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்ல, இப்ப நான் பத்திரிக்கை வைக்க போறேன்னு சொல்லி கூப்பிட்டதப்ப மட்டும் நீ கூட வந்துட்ட, காலேஜுக்கு போகணும்னு சொல்றப்ப மட்டும் இப்ப உனக்கு வேலை இருக்கா, மறுபடியும் என்னை ஏமாத்தது தங்கமயில ஒழுங்கா என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி சரவணன் மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. சரவணனோட மிரட்டலுக்கு பயந்துகிட்டே வேற வழியே இல்லாம தங்கமயிலும் வந்துட்டு ரொம்பவே பத்திரத்தோட சரவணனோட பைக்ல உட்காந்து காலேஜுக்கு போய்கிட்டு இருக்காங்க. சரவணன் கூட பைக்ல போறப்பே தங்கமயில் வந்துட்டு உண்மையை சொல்லிடலாமா வேண்டாமா, எப்படியும் காலேஜுக்கு போனா உண்மையெல்லாம் தெரிஞ்சிருமே, அங்க போய் மத்தவங்க மூலியமா உண்மை தெரிச்சுனா கண்டிப்பா வந்து சரவணன் மாமாக்கு நம்ம மேல இன்னுமே கோவம் அதிகமாகும், இதுக்கு மேலேயும் நம்ம ஏமாத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு ரெண்டு மனசாவே சரவணன் கூட பைக்ல போய்கிட்டே இருக்காங்க. பின்னாடி உட்காந்துக்கிட்டு தங்கமயில் வந்து சரவணன் மனசை மாத்த எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலுமே சரவணன் வந்து தங்கமயில் பேசுறத சுத்தமா காது கொடுத்து கேட்கற மாதிரியே தெரியல. கரெக்டா சரவணன் வந்து காலேஜ் வாசல்ல போய் பைக்கை நிப்பாட்டிட்டு என் கூட வா தங்கமயில் சொல்லிட்டு தங்கமயில் கையை பிடிச்சு காலேஜுக்குள்ள கூப்பிட்டு போறாரு. காலேஜ் என்ட்ரன்ஸ் வரைக்கும் பத்திரத்தோட வந்த தங்கமயில் வந்துட்டு என்னை விடுங்க மாமா, நான் காலேஜுக்குள்ள வரல அப்படின்னு சொல்லி சரவணனோட கையை உதறிட்டு வேகமா ஓடி வராங்க. ஏன் தங்கமயில் ஓடி வர, என்னாச்சு, எதுக்கு அப்ப அழுதுகிட்டு இருக்கிற, உங்க காலேஜுக்கு தானே போறோம், சர்டிபிகேட் வாங்க தானே போறோம், அதுல ஏன் இவ்வளவு பதறப்படுற அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து தங்கமயில் கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அழுதுகிட்டே பேசுற தங்கமயில் வந்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் காலேஜ் எல்லாம் படிக்க கிடையாது, நான் டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், காலேஜ் முடிச்சிருக்கேன்னு சொன்னது எல்லாமே போய் தான், எனக்கு இந்த காலேஜுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, என்னோட படிப்புக்கு எந்த ஒரு வேலையுமே கிடைக்காதனால தான் நான் அந்த ஹோட்டலுக்கு வேலைக்கு போனேன் அப்படி சொல்லிட்டு வேற வழியே இல்லாம ஒட்டுமொத்த உண்மையுமே வந்து தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட உடைச்சிடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் தங்கமயில் வந்து வீட்டுல இருந்து கிளம்புறப்பே சரவணன் கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, ஒவ்வொரு வாட்டியுமே கடைசி நேரத்துல தான் சரவணன் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் வாயாலே இந்த உண்மை எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டதும் சரவணனுக்கு பயங்கரமான கோவம்லாம் வந்துகிட்டு இருக்கு. நீ என்ன வேலை விஷயத்துல நம்ப வச்சு ஏமாத்துறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கடைசியில உன்னோட படிப்பு விஷயத்துல என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்ட, உன்கிட்ட ஹோட்டல்ல இருக்கிறப்ப நான் அன்னைக்கு என்ன கேட்டேன், என்கிட்ட வேற எதுவும் உண்மையை நீ மறைக்கிறேன்னு சொல்லி கேட்டேன்ல, அப்ப கூட நான் எந்த உண்மையுமே மறைக்கல, இது ஒண்ணுதான் உங்களுக்கு தெரியாம பண்ணதுன்னு சொன்னேன்ல, அப்ப வரைக்குமே நீ என்கிட்ட பொய் தானே சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிற, இன்னும் என்கிட்ட என்னெல்லாம் உண்மையை நீ மறைச்சிருக்கிறேனே தெரியல, உன் மேல இருந்த சுத்தமா எல்லா நம்பிக்கையுமே போயிருச்சு, இதுக்கு மேல நீயும் நானும் சேர்ந்து வாழ்வோமானே தெரியல, நம்ம வாழ்க்கையில விரிசல் விழுந்தது விரிசல் விழுந்ததுதான், இனிமேல் உன் வாழ்க்கையை நீ பாரு, என் வாழ்க்கையை நான் பாக்குறேன், இதுக்கு மேல நான் உன்னை நம்புற மாதிரி இல்ல அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு படபடன்னு தங்கமயில திட்டிட்டு தங்கமயில ரிட்டன் வீட்டுக்கு கூட கூட்டு போகாம காலேஜ்ல விட்டுட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. காலேஜ் வாசல்லே அழுதுகிட்டே நிக்கிற தங்கமயில் வந்துட்டு நம்ம அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாமே பண்ணது நம்மளோட தப்பு தான், கல்யாணம் ஆன உடனேவாவது சரவணன் மாமா கிட்ட நம்மளை பத்தின உண்மை எல்லாத்தையுமே சொல்லியிருந்திருக்கணும், அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லா உண்மையுமே மறைச்சது நம்மளோட தப்பு தான், கண்டிப்பா இதெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அழுதுகிட்டு இருக்காங்க.
கரெக்டா அந்த டைம்க்கு தங்கமயிலோட அம்மாவுமே வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க. பாக்கியம் பேசிட்டு இருக்கிறப்பே தங்கமயில் அழுகிறது தெரிஞ்சிருது. என்னாச்சு தங்கமயில், இன்னைக்கு என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் தங்கமயில் வந்துட்டு இதுக்கப்புறம் என்னால கண்டிப்பா சரணன் மாமா கூட சேர்ந்து வாழ முடியாதுமா, அவருக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. நான் காலேஜ் படிச்சிருக்கேன்னு சொல்லி பொய்யா சொல்லி ஒரு காலேஜ் கூப்பிட்டு வந்தேன். அவர் அந்த காலேஜ்ல சர்டிபிகேட் வாங்குறதுக்காக என்னை உள்ள கூப்பிட்டாரு. இதுக்கு மேல உண்மையை மறைக்க வேண்டாம்னு சொல்லி நான் எல்லா உண்மையுமே சொல்லிட்டேமா. நான் காலேஜ் எல்லாம் படிக்கல, டுவெல்த் தான் படிச்சிருக்கிறேங்கிற உண்மை அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்க முடியாது அப்படி சொல்லிட்டு காலேஜ் வாசலே என்னை விட்டுட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாருமா அப்படி சொல்லி தங்கமயில் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத தங்கமயில், நாங்க இப்பயே கிளம்பி வீட்டுக்கு போறோம், இல்லைன்னா மாப்பிள்ளை தம்பிக்கு ஃபோன் பண்ணி நாங்க பேசுறோம் அப்படி சொல்லி பாக்கியமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ எனக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சேனா தயவுசெய்து நீ எதுவுமே பண்ணாம அமைதியாயிரு, என்னால இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போகவே முடியாது, நான் இப்பயே கிளம்பி நம்ம வீட்டுக்கு கிளம்பி வரேன் அப்படி சொல்லி தங்கமயிலுமே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து தங்கமயில் வந்துட்டு இதுக்கப்புறமாவது அவங்க அம்மா பேச்சை கேட்டு நடக்காம கொஞ்சமாவது சரவணனுக்கு உண்மையா நடந்து இதுக்கப்புறமாவது திருந்தி வந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.